T N P S C குரூப் four தேர்வு எழுதினவங்க இந்த தேர்வை வந்து ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்திடுறாங்க. அது குறித்த டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்மளுடைய யூடியூப் சேனலில் தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்புக்கான தகவல்களை ரெகுலராக வந்து அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற WhatsApp குரூப் லிங்க், அதுக்கப்புறம் Telegram லிங்கை கிளிக் பண்ணி நம்மளுடைய அரசு வேலைவாய்ப்பு குழுவில் மறக்காமல் வந்து இணைங்க. T N P S C குரூப் four தேர்வு வந்து உடனடியாக ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டித் தேர்வாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அனௌன்ஸ்மெண்ட், அதாவது ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து நடத்திருக்காங்க. அது குறித்த டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். T N P S C குரூப் four தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நடந்தது. இந்த தேர்வு நடக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்வுக்கான கொஷின் பேப்பர்ஸை வந்து ப்ராப்பராக, அதாவது ஒழுங்கான முறையில் வந்து எடுத்துகிட்டு போகல அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் வந்து வந்து பப்ளிஷ் ஆச்சு. அண்ட் then இந்த எக்ஸாமினேஷன் நடக்கிற அன்னைக்கு நடந்த அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்வுக்கான கேள்விகள் மிகவும் கடினமாக இருந்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த போட்டித் தேர்வு எழுதினவங்க நியூஸ் பேப்பர்ஸ்லேயும் அதுக்கப்புறம் நியூஸ் சேனல்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த தேர்வை உடனடியாக ரத்து செய்யணும்னு சொல்லிட்டு மதுரையில் ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு பிளான் பண்ணியிருந்தாங்க. அந்த ஆர்ப்பாட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கூட்ட நெரிசல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து அந்த ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்வை வந்து உடனடியாக ர ரத்து செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை வந்து நடத்திடுறாங்க. அது யார் நடத்திடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றி போட்டி தேர்வாளர்கள் நல சங்கம் தஞ்சாவூர் சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை வந்து நடத்திடுறாங்க. என்னைக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு கலெக்டர் ஆஃபீஸ் தஞ்சாவூர்ல எதிரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ப்பாட்டம் வந்து நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சில முக்கிய கோரிக்கைகளை வந்து வச்சிருக்காங்க. அந்த கோரிக்கைகள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெற்ற குரூப் ஃபோர் தேர்வை வந்து ரத்து செய்து மறுதேர்வு வந்து நடத்தணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பழைய பாடத்திட்டப்படி, அதாவது ஓல்டு சிலபஸ்ல படி வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் தேர்வை வந்து உடனடியாக நடத்தணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா group two group two A முதன்மை தேர்வை வந்து ரத்து செய்து ஒரே தேர்வாக வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெற்றி போட்டி தேர்வாளர்கள் நல சங்கம் சார்பில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நடைபெற்ற அந்த ஆர்ப்பாட்டத்தில் முக்கிய கோரிக்கைகளை வந்து வச்சிருக்காங்க. இது குறித்து இதுக்கப்புறம் டிஎன்பிஎஸ்சி சார்பில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பை வந்து வெளியிடுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை உங்களுக்கு ரெகுலராக கிடைக்குன்னா நம்மளுடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.